Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். ஹெல்த்தியான சுவையான கேழ்வரகு அடை 5 நிமிஷத்தில் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. அதோட மிளகாப்பொடி வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்குங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய வெங்காயம், 4-5 வரமிளகாய், சீரகம், பூண்டு வந்து ஒரு 10 பல். அதை உரிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க, அப்படியே சும்மா தட்டி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் வந்து கேழ்வரகு மாவு போட்டுக்கணுங்க. எங்களுடைய கேழ்வரகு மாவில் வந்து கம்பு, கேழ்வரகு, மக்காசோளம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேங்க. இது கூழாகவும் செஞ்சுக்கலாம், களியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், இந்த மாதிரி அடையாகவும் செஞ்சு சாப்பிட்லாங்க. நான் வந்து ஒரு 3 கரண்டி அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு நம்ம மாவு எடுத்துக்கலாம். நான் ஒரு 3 கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. அதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு, சீரகம், நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருளெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசையுமோ சப்பாத்தி மாவு பதத்துக்கு அந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. இந்த கேழ்வரகு அடையோட முக்கிய பங்கு யாருன்னா அவர் தாங்க மெயினே. அவர் யாருன்னா அவர் தாங்க முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வச்சு இந்த கேழ்வரகு அடை செய்யும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைக்கீரையில் அவ்வளோ ஒரு இரும்பு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வாரத்தில் 2 தடவையாவது முருங்கைக்கீரையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பயன்படுத்துகிறோமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைன்னு தாங்க சொல்கிறோம். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தரமாவது நம்ம முருங்கைக்கீரையை நம்ம உணவில் சேர்த்துக்கணுங்க. கிராமத்துலலாம் இதை காசு கொடுத்து யாரும் வாங்க மாட்டாங்க. எல்லார் வீட்லேயும் ஒரு முருங்கை மரம் இருக்கும். அப்படி முருங்கை மரம் இல்லைன்னா கூட பக்கத்து வீட்டில் இருந்தால் கூட போயிட்டு உடச்சின்னு வந்துப்பாங்க. அதை கீரை எடுத்துன்னு வந்துப்பாங்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்போ சிட்டின்னு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, முருங்கைக்கீரையும் காசு கொடுத்து தான் வாங்க வேண்டிய சூழ்நிலையில் இப்போ நாம் இருக்கிறோங்க. அப்படி தான் 20 ரூபா கொடுத்து ஒரு கட்டு முருங்கைக்கீரை நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். முன்னாடியெல்லாம் முருங்கைக்கீரை மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து அப்படியே வந்து சமைச்சாங்க நம்மளுடைய அம்மா, தாத்தா, பாட்டியெல்லாம். ஆனால் இப்போ வந்து முருங்கைக்கீரையை அலசி தாங்க நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா விற்கிற இடத்துல மண்ணில் போட்டு தான் விற்கிறாங்க, தூசு எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி நான் முருங்கைக்கீரையை நல்லா அலசிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டுங்க. அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகணும் அப்படின்னு ஒரு ட்ரைனரில் போட்டு அப்படியே வச்சுட்டேங்க. இப்போது முருங்கைக்கீரையும் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. வந்து மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். அடை தட்டுற அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. சிறுதானிய வகைகளில் ஒன்று தான் இந்த கேழ்வரகு. நமது ஆரோக்கியத்திற்கு பல விதங்களில் உதவி புரியுதுங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பால், ஒரு எலுமிச்சம்பழம் அளவோட கொஞ்சம் பெருசாக பால் மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். அடை தட்டுற அளவுக்கு. இது உடனே செஞ்சிடலாங்க, கொஞ்சம் நேரம் வைக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாதுங்க. நம்ம கை பிடிக்கிற அளவுக்கு நல்லா ஒரு உருண்டை மாதிரி செஞ்சுட்டு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிடணுங்க. பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு.
இதுக்கு மேலே இந்த அடையை வச்சு தட்டினங்க. ஒரு விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும். நான் வந்து அம்மா வீட்டிலலாம் இருக்கும்போது இந்த தோசையை திருப்பி போடுறது, இந்த மிளகா கிள்ளி போடும்போது அது வெடிக்கும் பாருங்கள், கடுகு வெடிக்கிறது, இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பயம், செய்யவே மாட்டேங்க. ஆனால் இப்போ பாருங்கள், தோசை கல் மேலே வச்சு அடையை தட்டுற அளவுக்கு எந்த அளவுக்கு பெண்கள் வந்து ட்ரெயின் ஆயிடுறாங்க பாருங்கள். அம்மா வீட்டில் இருக்கும்போது ராணி மாதிரி இருக்கிறாங்க, மாமியார் வீட்டுக்கு வந்துட்டால் எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இதை நினைக்கும் போது எனக்கே வந்து இது ஃபஸ்ட் டைம் நான் செய்யலை, இது 2-3 தடவை நான் செஞ்சுருக்கேன். முதல் தடவைலாம் செய்யும்போது ஒரு துணி வச்சு துணி மேலே தட்டி போடுவேங்க. இப்போ வந்து கல் மேலே வச்சு தட்டுறேன் பாருங்கள். மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே எல்லா பெண்களும் அம்மா வீட்டில் ராணி மாதிரி தான் இருப்பாங்க. மாமியார் வீட்டுக்குன்னு வந்துட்டால் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. நமக்கும் அது ஒரு நல்ல ஒரு ட்ரெயின் ஆகிடுவோம். அசால்ட்டாக சப்பாத்தியை கூட வந்து சப்பாத்தி போட்டோன்னா கரண்டி வச்செல்லாம் போடுறதில்ல, அப்படியே கல்லில் திருப்பி திருப்பி கையிலே எடுத்து போடுற அளவுக்கு நமக்கு அவ்வளோ ஒரு மெச்சூரிட்டி வந்துடுங்க. இதுக்கு வந்து நல்லா எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் நிறையவே விடணுங்க. ஏன்னா ரெண்டு பக்கமும் நல்லா முருகலாக வேகும்போது செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த கேழ்வரகு சேர்த்து எந்த உணவை நம்ம சாப்பிட்டாலும் அது நமக்கு நன்மையை மட்டுமே கொடுக்குங்க. இந்த கேழ்வரகை வச்சு களி செய்யலாம், புட்டு செய்யலாம், சேமியா செய்யலாம், கூழ் செய்யலாம், இப்படின்னு பல வகையான ரெசிபிஸ் வந்து செய்யலாங்க. அந்த வகையில் தான் நாம் இன்னைக்கு அடை செஞ்சு சாப்பிட்றோங்க. இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களுமே வந்து சக்தியான பொருட்கள், நமக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு பொருளும் கொடுங்க. கேழ்வரகுல செய்யப்படும் உணவை அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு நல்லா சக்தி பெற்று பலம் அடையுங்க. குறிப்பாக சர்க்கரை நோயால் அவதிப்படுறவங்க இதனை எடுத்துக்கொள்வதால் உடலில் இருக்கிற சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துங்க. மேலும் இதில் வந்து கால்சியம் இருக்கிறதுனால எலும்பு மற்றும் பற்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஊட்டச்சத்து மிகுந்த கேழ்வரகை வைத்து ருசியான அடையை வீட்டில் நம்ம செஞ்சு வாரத்துக்கு ஒரு 2 தரமாவது செஞ்சு சாப்பிட்லாங்க. நம்ம கடையில் வாங்கிட்டு வர இந்த போண்டா பஜ்ஜிக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியான அடை செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ தட்டில் வச்சு தட்டி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டு எடுத்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் நல்லா தடவிட்டு அதுக்கு மேலே வச்சு தட்டுறேங்க. ஆக்சுவலாக வந்து தட்டில் வச்சு தட்டு போடும்போது அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வரலைங்க. நம்ம துணியில் வச்சு தட்டி போட்டோன்னா கரெக்டாக வருங்க. இப்போ தட்டி வச்சுருக்கேன், ஆனால் போடும்போது எடுக்க வரலைங்க. ஒரு காட்டன் துணியில் வச்சு தட்டணும்னு வச்சிங்கன்னா அப்படியே நம்ம இப்படி கவுத்து போடும்போது நம்ம கைக்கு வந்துடும். ஆனால் தட்டில் வரல. நான் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதே கேழ்வரகு மாவு வச்சு இதில் நம்ம வந்து முருங்கைக்கீரை, வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, பூண்டு, சீரகம் இதெல்லாம் போட்டு இந்த அடை செஞ்சுருக்கிறோம். இதை வந்து கார அடை அப்படின்னு சொல்லுவாங்க. இதிலே இனிப்பு அடையும் செய்யலாங்க. வெறும் கேழ்வரகு மாவு, வெல்லம், கருப்பட்டி வெல்லமோ இல்லை சாதாரண வெல்லமோ போட்டு பிசைஞ்சு இதே மாதிரி அடை தட்டி சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட், இனிப்பாக செம சூப்பராக இருக்குங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த முருங்கைக்கீரை வச்சு செய்கிற அடையும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு அடை சுட்டு எடுத்துட்டேன். அடுத்து தட்டில் போட்டதை நான் எடுக்கிறேன், எனக்கு சரியாக எடுக்க வரலைங்க. திரும்ப கையிலே வச்சு அழகாக தட்டிக்கிறேங்க. இதுக்கு வந்து சைடிஷாக என்ன வைக்கலாம் அப்படின்னா மிளகா பொடிங்க. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. நம்ம வீட்டில் குழம்புக்கு யூஸ் பண்ணுற மிளகா பொடி, அதோட உப்பு, பூண்டு பல் ஒரு 4-5 பூண்டு பல் தோலோடவே நல்லா நசுக்கி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணுங்க. பச்சையாகவும் ஊற்றிக்கலாம், இல்லை அந்த நல்லெண்ணெயை ஒரு கரண்டியில் காய வச்சு சூடான எண்ணெயாகவும் ஊற்றிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது அடைக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு கூட ஒரே ஒரு 2 செகண்டில் நம்ம வந்து சைடிஷ் ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கு சைடிஷ்னால் அது ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ஹாப்டாக இருக்கும். இப்போது அழகாக தட்டிட்டு எடுத்துட்டு ஒரு ஆள் ஒரு அடை சாப்பிட்டாலே போதுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமில் இந்த ஒரு அடை சாப்பிட்டாலே போதும். இப்போ வந்து இதை ஸ்நாக்ஸாக நம்ம சாப்பிட்றோம். ஒரு காலத்தில் இதுதான் எங்கள் மாமியார் வீட்டில் சாப்பாடேவா. அப்போ வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்களாம். தோட்டத்தில் வந்து கேழ்வரகு போடுவாங்க. அந்த கேழ்வரகு மாவு அரைச்சி வச்சுட்டு கூழு களி இது மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவாங்களாம். அரிசி சாதம்லாம் வந்து ரொம்ப ரேராக சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் அரிசி சாதம். மற்றபடி 2 வேளையும் இந்த கேழ்வரகு அடையோ களியோ கூழோ அதுதாங்க செஞ்சு சாப்பிடுவாங்களாம். என் மாமியார் சொல்கிற விஷயம்னா, கேழ்வரகு அடை சாப்பிட்டா பசி வந்து அந்த அளவுக்கு எடுக்காதான், சீக்கிரத்தில் பசி எடுக்காதான். அந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்கிறதுனால சீக்கிரத்தில் பசி எடுக்காது, அரிசி கம்மியாக செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ தடவை ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடையாது, இப்போ சாப்பாடு இருக்குது சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க. இந்த அடை பார்க்கும்போதெல்லாம் என் மாமியார் சொன்னது தான் எனக்கு ஞாபகம் வருங்க. இப்போ அழகாக சுட்டு எடுத்துட்டேங்க. இதோட அந்த சைடிஷு வெறும் மிளகா பொடி, பூண்டு, நல்லெண்ணெய், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதில் தொட்டு சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி, அதே சமயத்தில் ரொம்ப சத்தான பொருளுங்க. எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.